அகர முதலில் எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முகச்சே உலகு.
ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு விஜய் டிவியில் துவங்கப்பட்ட பிக் பாஸ் நிகழ்ச்சி இதுவரை ஆறு சீசன்களை வெற்றிகரமாக நிறைவு செய்திருக்கிறது. தற்போது ஏழாவது சீசன் காரசாரமாக ஒளிபரப்புகிறது. தமிழில் மட்டுமல்ல, ஹிந்தி, தெலுங்கு என பிற மொழிகளிலும் பிக் பாஸ் நிகழ்ச்சி நடத்தப்படுகிறது. ஆனால் மற்ற மொழிகளை காட்டிலும் பிக் பாஸ் கொஞ்சம் டீசெண்டாகவே இருக்கும். தமிழ் பிக் பாஸ் நிகழ்ச்சியை அனைத்து தரப்பு வயதினரும் பார்க்கக்கூடியதாக இருக்கும். ஆனால் பிற மொழி பிக் பாஸில் கட்டிப்பிடிப்பது, லிப் லாக், படுக்கையறை காட்சி என மோசமாக காட்டப்படும். தமிழ் பிக் பாஸ் இவ்வளவு கட்டுப்பாடாகவும் ஒழுங்குமுறையாகவும் இருப்பதற்கு காரணம் உலக நாயகன் கமலஹாசன் அந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குவதும் தான். இவரெடுக்கும் ஒரு சில முடிவுகள் ரசிகர்களுக்கு பிடிக்காமல் போனாலும் பெரும்பாலான முடிவுகள் நம்மளுள் ஒருவராகவே தான் நடுநிலையுடன் இருந்து பேசுகிறார். பிக் பாஸ் ரசிகர்களிடம் ஆண்டவராகவே பார்க்கப்படும் கமல் முதல் சீசனில் பத்து கோடி வாங்கினார். இரண்டாவது சீசனில் இருபத்தி ஐந்து கோடியை சம்பளமாக பெற்றார். மூன்றாவது சீசனில் நாற்பத்தைந்து கோடியும் நான்காவது சீசனில் ஐம்பது கோடியும் சம்பளமாக கொடுக்கப்பட்டது. ஐந்தாவது சீசனில் எழுபது கோடி சம்பளம் கமலுக்கு கொடுக்கப்பட்டது. தொடர்ந்து ஆறாவது சீசனில் எழுபத்தைந்து கோடியை சம்பளமாக கமல் பெற்றார். இதைத் தொடர்ந்து ஏழாவது சீசனில் முந்தைய சீசனை விட ஐம்பத்தைந்து கோடியை சம்பள உயர்வாக விஜய் டிவி கமலுக்கு வாரி வழங்கியது. ஏழாவது சீசனை ஒளிபரப்பு செய்வதற்கு மட்டும் கமலுக்கு மொத்தமாக நூற்றி முப்பது கோடி சம்பளமாக கொடுக்கப்பட்டது. இப்படி கோடிக்கணக்கில் சம்பளங்களை குவிக்கும் உலக நாயகன் கமலஹாசன் இந்த காசை அரசியல் பிரச்சாரத்துக்கு பயன்படுத்த பார்க்கிறார். ஆனால் இப்போது மிக்ஜாம் புயலால் சென்னை கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கும் நிலையில் வெள்ள நிவாரண நிதியாக கொஞ்சம் கூட கொடுக்காமல் சைலண்டாக இருக்கிறார். தன்னுடைய மக்கள் நீதி மய்யம் கட்சி சார்பில் மக்களுக்கு உணவுகளை மட்டும் ஏற்பாடு செய்து வழங்கினார். மீண்டும் ஒரு புதிய தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. Bye friend, thank you.